நான் திரும்பவும் சொல்கிறேன் மார்ஷல், நாலு M L A D M K M L A already you are finished. இப்போ என்ன சுயமரியாதை? நான் செத்தே போனாலும் தனி சின்னத்தில் தான் நிற்பேன், சூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டேன் துரை வைகோ சொன்னது பாராட்டுக்குரியது. அவர் டிஎம்கே சிம்பிள் நின்று இருந்தாருன்னா இன்னைக்கு இதெல்லாம் பண்ண முடியாது. அந்த உறுதிப்பாட்டை ஏன் அசம்பிளி எலெக்ஷனில் காட்டல? அதில் காமிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் தனியாக உங்கள் உங்கள் நிலைமை வேற இல்லை.
ம், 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 ம்.
இப்போ நாலு எம்எல்ஏவும் டிஎம்கேல சேரணும்னு அவசியமே கிடையாது. மல்லை சத்யா உட்பட ஆல்ரெடி தேர் எம்எல்ஏ. ஏன்னா சமீபத்தில் ஒரு பேச்சு வந்தது, வைகோ துரை வைகோக்கும் மல்லை சத்யாவுக்கும் ரொம்ப நாள் பிரச்சனை ஓடிச்சு, ஞாபகம் இருக்கு உங்களுக்கு தெரியும்ல.
ம்.
அப்போ ஒரு செய்தி சில ஊடகங்களில் வந்தது என்னன்னா, திமுகல சேர மல்லை சத்யா முடிவு செய்து விட்டார், ஆனால் அந்த வைகோ ஸ்டாலினை தொடர்பு கொண்டு சேர்த்துக்கொள்ள வேண்டாம்னு சொன்னார். எனக்கு அதை படிக்கும்போது சிரிப்பு வந்தது. ஏங்க ஆல்ரெடி அவர் டிஎம்கேல தாங்க இருக்காரு. Is D M K M L A, D M K M L A டிஎம்கேல சேருவாரா? நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
இந்த கூத்தெல்லாம் நடந்தது, நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். ஆல்ரெடி அவர் டிஎம்கே சிம்பிளில் தான் எம்எல்ஏவாக இருக்கார். விப் இஷ்யூ பண்ணால் கட்டுப்படணும், இல்லைன்னா அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார் மல்லை சத்யா. அப்போ ஒரு தகவல் வந்தது, இந்த மாதிரி சிக்கல் துரைக்கு துரைக்கும் துரை வைகோக்கும் அவருக்கும் உச்சத்தில் போச்சு. அப்புறம் தான் காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சாங்க. அது ஒன்றும் செயற்கையான காம்ப்ரமைஸ் தான், ஒன்றும் பர்மனெண்ட்லாம் கிடையாது. அந்த விஷுவல்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பாடி லாங்குவேஜை பார்த்தாலே.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ இந்த மாதிரி அவர் சேர போகிறாரு, ஸ்டாலினுக்கிட்ட போ போ போகிறாரு. ஆனால் துரை வைகோ ஃபோன் பண்ணி வேண்டாம் அவரை சேர்த்துக்காதீங்கன்னாரு. எனக்கு அந்த நியூஸை பார்க்கும்போது உண்மையிலே சிரித்தேன் நான். இது என்ன முட்டாள்தனமாக இப்படிலாம் எழுதுறாங்க, பேசுகிறாங்க. Is already D M K M L A, DMK M L A திமுகவில் சேருவாரா? ஆகவே கட்சி வந்து ஆல்ரெடி காணாமல் போயிடுச்சு, they are finished. இப்போ புதுசாக இந்த சிக்கல்ன்றது வந்து துரை வைகோ திமுக கூட்டணியில் இருக்க விரும்பலைங்க.
வைகோவுக்கு அந்த பதவி.